வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோபம் அப்படின்ற ஒரு உணர்வை பற்றி பார்க்க போகிறோம். கோபம் அப்படின்னாலே அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் உணர்வு, தேவையில்லாதது, நம்மளெல்லாத்தையும் அழிச்சிரும், நம்ம உறவுகளை அழிச்சிரும், பணம் எவ்வளோ இருந்தாலும் அழிச்சிரும், புகழ் இந்த மாதிரி எது இருந்தாலும் அழிச்சிரும் அப்படின்னு தான் நமக்கு இது வரைக்கும் தெரியும். கோபம் அப்படிங்கிற சக்தியை வந்து நண்பர் ஒருத்தர் வந்து எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். கோபம் அப்படின்னாலே நமக்கு வந்து நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப கோபக்கார மனிதர். எந்த அளவுக்கு வந்து கோபமாக இருப்பாரோ அந்த அளவுக்கு பாசமும் இருக்கும். நம்ம விஜயகாந்த் மாதிரியே இருக்கிற எனது நண்பர் அன்புச்செல்வன் வந்து திருநெல்வேலிக்காரரு, அண்ணாச்சி, நல்லா பயங்கரமான கோபக்காரரு. அவர் வந்து புள்ளக்குட்டியெல்லாம் கூட்டிக்கிட்டு சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அந்த சொந்தக்காரங்க கல்யாணத்தில் எல்லாம் வந்து தன்னோட சொந்தக்காரங்கள் மாமியார், மச்சான், மாமன், பங்காளி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. பேசிகிட்டு இருந்த ஒரு நேரத்தில் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு வாக்குவாதம் ஒன்று கிளம்பியிருக்கு. அந்த வாக்குவாதம் நடைபெற்று இருக்கும்போது திடீர்னு இவருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. என்னதான் வந்து நியாயம் வந்து இவர் பக்கம் இருந்தாலும் இவங்களோட மாமியார் சகலை யாருமே வந்து இவருக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே வந்து இவருக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. இந்த சண்டையின் தொடர்ச்சியாக வந்து பெரிய மனுஷங்களெல்லாம் வச்சு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்துலேயுமே வந்து இவருக்கு வந்து நியாயம் கிடைக்கல. இவரோட சொந்தக்காரரான மச்சான் வச்சுங்களேன், அவர் பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. அந்த இடத்துலையும் அவருக்கு எந்த விதமான நியாயம் கிடைக்காதனால கோவப்படுறாரு. கோவப்பட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காசு இல்லைனால தானே, அதாவது நான் வந்து அதிகமாக சம்பாதிக்காததுனால தானே என்னைய வந்து இந்த மாதிரி வந்து டார்கெட் பண்ணி எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கோபம் அப்படின்ற உணர்வை அப்படியே வச்சிட்ருக்காரு. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட அந்த சண்டை போட்டாங்க இல்லையா, அவங்களோட மாமியார் மாமனார் அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இவரோட மனைவி கிட்ட பேசுனா அந்த குரலை கேட்டால் இவருக்கு கோவம் வருது. கோவம் வந்த உடனே வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டாரு. முடிவு பண்ணி அதுக்காக வேலையும் செய்கிறாரு. மளிகை கடை வச்சுருக்காரு, எடிட்டிங் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவார், இந்த மாதிரி நிறையா ப்ராஜெக்ட் எடுக்கிறாரு. மளிகை கடையிலையும் நல்ல வியாபாரத்தை பார்க்குறாரு, நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்து போட்டு வியாபாரத்தை பார்க்குறாரு. பயங்கரமாக வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சு அவர் வந்து அந்த ஒரு 2 மாதத்தில் மட்டும் ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து சம்பாதிக்கிறார். அவ்வளோ வேலை செய்கிறாரு. அந்த கோபத்தை வந்து அப்படியே வந்து அந்த வேலை மேலே காட்டிட்டார். எனக்கு காசு இல்லைன்னாலும் அவமானப்படுத்துறீங்க, நான் சம்பாரித்து காட்டுறேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக எடுத்து அந்த கோபத்தை தன்னோட வேலையை வந்து செய்யறதுக்கு வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டார். ஒரு 1.5-2 மாதத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் அவர் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அதாவது மாதம் 30,000 ரூபா சம்பாதிக்கக்கூடியவர் ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வருமானத்தை ஈட்டுறாரு. இப்போது இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வந்து இவரை வந்து சம்பாதிக்க வச்சிருக்கு. இதே அந்த பஞ்சாயத்து நடந்த இடத்துல கோபப்பட்டு இவங்க மாமியார் மாமனார் எல்லாம் வந்து கண்டபடி திட்டி மண்டையை உடச்சி உடச்சி கைகாலை உடச்சிருந்தார் அப்படின்னா அது வந்து தவறான செயல். அவர் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலை. என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த கோபத்தை ஆக்கப்பூர்வமாக யூஸ் பண்ணிக்கிட்டார். நம்மள 95% என்ன பண்ணுறோம் அப்படின்னா கோபத்தை வந்து ஒரு அழிவுபூர்வமாகவே பயன்படுத்திக்கிறோம். கோபம் அப்படின்றது ஒரு நல்ல உணர்வு, ஒரு எனர்ஜியாக தான் வருது. அந்த எனர்ஜியை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கணும். இதே வந்து இன்னொரு சம்பவம். இவரோட தாயார் வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தர் வராரு. சொந்தக்காரங்க வர்றப்ப வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க தண்ணி அவங்க வீட்டில் இல்லை. இந்த செய்தி கேட்டோடனே வந்து இவர் அவமானப்படுறார். அவமானப்பட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவருக்கு அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்க. நம்ம அம்மா வீட்டில் வந்து தண்ணி இல்லை, நம்ம வந்து ஒரு போர் ஒன்று போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோன்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்கிட்ட காசு இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் போட்டு கொடு, நீ காசு வச்சுக்கிறியா, இப்போ என்ன போர் போடணும்னு சொல்கிற அப்படிங்கிற இன்னொரு தம்பி. இன்னொரு தங்கச்சி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 5 தெரு போய் அவங்க தண்ணி கொண்டு வர மாட்டாங்களா, அவ்வளோ வயசாச்சு, ஏன்னா அவங்களுக்கு 80 வயசாச்சு. ஆனால் வந்து அவங்க கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க 4 பேர்த்துக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு இவர் வந்து கடுப்பாயிட்டார். கடும் கோபம் வந்துருச்சு. நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோம், இவ்வளவு வயசாகிட்டு நம்ம ஒரு தாய்க்கு வந்து ஒரு தண்ணி கூட தர முடியலையே அப்படின்னு ஒரு கடுப்பு, கோபம்.
நம்ம தாய்க்கு ஒரு தண்ணி வசதி கூட ஏற்பாடு செஞ்சு தர முடியலையே அப்படின்னு.
அந்த கோபம் வந்தோடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்குறாரு. ஒரு 40,000 ரூபா தான் இருக்குது பணம். கோபத்திலே வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, எல்லாத்துக்கும் மறுபடியும் திரும்ப ஃபோன் பண்ணுறாரு. நான் போர் போட கிளம்பிட்டேன், நீ வர்றதா இருந்தால் வா, இல்லைன்னா போ அப்படின்னு இவர் சொல்லிட்டு கிளம்பிட்டார். அதாவது இவர் இருக்கிறது வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருநெல்வேலி கிளம்பி அடுத்த நாள் காலையில் போய் சேர்ந்துட்டார். திருநெல்வேலிக்கு போய் சேர்ந்து இந்த போர் வண்டியெல்லாம் வர சொல்லிட்டாரு. இப்போ வந்து இவர் கையில் 40,000 ரூபா தான் பணம் இருக்குது. ஆனால் போர் போடுறதுக்கு 1,00,000 ரூபா செலவாகும். ஆனால் இவர் வந்து கோபத்தில் கிளம்பி போயிட்டார். கிளம்பி போன உடனே என்னடா அவன் இப்படி கோவப்பட்டு இவன் பாட்டுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணுறானே அப்படின்னு தங்கச்சி வந்து ஒரு 20,000 ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. இன்னொரு அண்ணன் வந்து அவர் ஒரு 20,000 ரூபா பணம் கொடுக்குறாரு. தம்பி வந்து நான் ஒரு 5,000 ரூபா கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் அப்படின்னு கொண்டு கொடுக்குறாரு. அவரோட நண்பர் வந்து ஒரு 30,000 ரூபா பணம் கொடுக்குறாரு. அவர் அந்த வேலையை தொடங்கின வாட்டி ஒரு 1,30,000 ரூபா பணம் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த போர் வண்டி அழகாக கூப்பிட்றாரு, போரை போடுறாரு. திடீர்னு வந்து எதிர்பாராத செலவு ஒரு 10,000 20,000 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகுது. அந்த எக்ஸ்ட்ரா ஆன செலவுக்குமான பணமும் வந்து அவருக்கு வந்துடுச்சு. ஒரு 2 நாளில் வந்து போர் போட்டு மோட்டரை இறக்கி வீட்டுக்கு வந்து தண்ணி பைப்பு ஒயரிங்கு எல்லா மெட்டீரியலும் பக்காவாக பண்ணிவிட்டு போர் போட்டு வெளியே வந்த தண்ணிலேயே வந்து நல்லா குடும்பத்தோடு குளிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து வந்துடுறாரு. இதில் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்க அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த கோபம் அப்படின்ற ஒன்று வராமல் இருந்தது அப்படின்னா அவர் அங்கேயே உட்காந்துருப்பார். இந்த போர் வந்து போட்டிருக்க மாட்டாங்க, தண்ணி வந்து அவங்க அம்மாவுக்கு கிடச்சிருக்காது. மற்ற நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, காசு தராத அண்ணன் தம்பியை வந்து ஒன்றா திட்டுவாங்க. இல்லை அப்படின்னா நீயே தரல நான் ஏன் போடணும், அவன் தரல நம்ம ஏன் போடணும் அப்படின்னு திட்டிகிட்டே இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் முடிவெடுக்காமல் செயல்படுத்தாமல் அப்படியே இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல வந்து இன்னும் 10 வருஷம் ஆயிருந்தால் கூட போர் போட்டிருக்க மாட்டாங்க, தண்ணி வந்திருக்காது, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு செயல் கூட செய்யாமல் அப்படியே கிடக்கும். ஆனால் வந்து இவருக்கு அந்த கோபம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்ததுனால தான் தன் கையில் காசே இல்லைன்னா கூட கிளம்பி போய் அந்த வேலையை கோபத்தில் ஆரம்பித்தார். ஏன்னா கோபம் வராமல் இருந்திருந்தது அப்படின்னா யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, இது காசு இவ்வளோ தான் இருக்குது, எப்படி நம்ம வந்து போர் போடுறது, இந்த மாதிரியான யோசனைகள்லாம் வரும். இப்போ கோபத்தில் நேராக போயிட்டார் போரை போடணும் அப்படின்ட்டு. போன உடனே அவருக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்கிது. போரும் போட்டுட்டு மோட்டர் வச்சு தண்ணியும் எடுத்து கொடுத்துட்டு அதிலே குளிச்சுட்டு சிறப்பாக மகிழ்ச்சியாக வந்துட்டார். இப்படி கோபம் அப்படின்ற உணர்வை வந்து ரொம்பவே ஒரு ஆக்கப்பூர்வமாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த போர் போடுற விஷயத்தில் அவர் வந்து அண்ணன் தம்பியை திட்டலை, அண்ணன் தம்பி கூட சண்டைக்கு போகல, போய் கோவத்தில் போய் அடிக்கலை. இந்த ஜல்லிக்கட்டுலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஜல்லிக்கட்டில் வந்து வாடி வாசல்னு ஒன்று வச்சுருப்பாங்க. உள்ளார வந்து காளையெல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதில் அறுத்து விடுவாங்க. அறுத்து விட்டதுக்கப்புறம் அது வந்து அது பாட்டுக்கு வந்து காளை வந்து துள்ளி குதிச்சு ஓடி போயிடும். அந்த மாதிரி இந்த காளைக்கு வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. எது வரைக்கும் அப்படின்னா வாடி வாசல் வரைக்கும் வந்தே ஆகணும். அதுக்கு வந்து நோ ஆப்ஷன், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அந்த மாதிரி கோபம் அப்படின்றது வந்து நம்ம ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது நடந்ததுன்னா நமக்கு கோபம் கண்டிப்பாக வரும். இந்த கோபம் வர்றது அப்படிங்கிறது அந்த வாடி வாசல் வரைக்கும் காலை வர்ற மாதிரி அது வந்து நம்ம கண்ட்ரோலில் கிடையவே கிடையாது. ஆனால் வந்து அதை எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எப்படி வந்து இந்த காளை மாடு வாடி வாசல் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த காளை மாட்டுக்கு 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நேராக ஓடி ப்ரைஸ் வின் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற வீரர்கள் எல்லாம் சுற்றி குத்தி போட்டு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் ஓடிடலாம். இல்லை அப்படின்னா அந்த மாடு பிடி வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு அங்கேயே நிற்கலாம். இந்த 3 ஆப்ஷன் இருக்குது. அது மாதிரி தான் கோபம் வர்றதுங்கிறது தானாக வந்துடும். அதை வந்து எதுவுமே வந்து நம்ம கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, இல்லை காருக்கு பிரேக் அடித்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கண்ட்ரோல் அப்படின்றத பண்ணவே முடியாது. கோபம் அப்படின்றது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்துடும். நம்ம கோபம் வர்றது இயற்கை தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அந்த செயல்படுத்துறது ஆக்கப்பூர்வமாக நம்மளால் செயல்படுத்த முடியும். கோபம் வந்த உடனே வந்து அந்த கோபத்தை வந்து செயல்படுத்தி அந்த காட்டாமல் அந்த 10 செகண்டில் இதை எப்படி, இந்த கோபத்தை எப்படி நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக இந்த விஷயத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன மாதிரி செயல்பட்டால் தீர்வு வருமோ அந்த யோசனை உங்களுக்கு வரும். அதை செயல்படுத்திட்டு போங்க. ஆனால் வந்து என்னோடய நண்பர் அன்பு செல்வன் செயல்படுத்தின மாதிரி ஆக்கப்பூர்வமாக இருக்கணும், அழிவுபூர்வமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒவ்வொரு தடவை கோபம் வரும்போதும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே.